இருந்ததுங்க டெய்லி. இது டியூ கட்டாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. யார்டில் ஒரு ஆறு ஏழு மாதம் நின்றுதுங்க. அதனால் ஓட்டமே இல்லைங்க. கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இது டியூ கட்டாமல் சீஸ் பண்ணிட்டாங்க இந்த வண்டியை. இந்த வண்டியை நம்ம நம்ம கம்பெனி மூலியமாக நம்ம பேசி எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறோங்க. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். டாடா ஏஸ் நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பாஞ்சு வண்டி கிட்ட இருக்குங்க. டாடா ஏஸு, இன்ட்ரா, படா தோஸ்து, தோஸ்து, தோஸ்து நாலு போல்டு, அஞ்சு bolt, Intra V thirty, V fifty எல்லா ரகமான வண்டியும் நம்ம லோடு வண்டியில் எல்சிவி டைப்பில் இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் இருக்குங்க. ஸ்மால் ஸ்மால் வண்டி இருக்குது. Raki's View நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஜெயம் கார்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம office Jayam cars, Villupuram Jayam cars எங்கே இருக்குன்னா விழுப்புரம் டு சென்னை மெயின் ரோட்டில் இருக்குது. அப்படியே ஆப்போசிட் டு ஆனந்தா மகால் ஏசி மண்டபம் இருக்குது பாருங்க. ஏசி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது ஜெயம் கார்ஸு. ரயில்வே பாலம் இருக்குது. விழுப்புரத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சென்னை பக்கம் வந்தீங்கன்னா ரயில்வே பிரிட்ஜ் இருக்குது பாருங்க. அதுல இருந்து அப்படியே மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே ரைட் சைடில் நம்ம ஆஃபீஸு பாருங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. நம்ம கிட்ட நிறைய தோஸ்து, படா தோஸ்து, ஜனான் pickup, Tata Ace, Tata Intra V thirty, Tata Ace latest வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வண்டி, பிஎஸ் ஃபோர் வண்டி, எல்லாம் லோ மைலேஜ் ஓடின வண்டி இருக்குங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிலோமீட்டர்லேருந்து நாலாயிரம் கிலோமீட்டர், மூணாயிரம் கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓடின வண்டி. இப்போ இந்த தோஸ்துலாம் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த படா தோஸ்து முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஜனான் பிக்கப் நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற படா தோஸ்து ஐ டூ அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் அளவுக்கு ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது இருபது மாடல் தோஸ்து. அந்த டாடா ஏஸ் பதினஞ்சு, அதுக்கு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. எல்லாம் ஐம்பதாயிரம்குள்ளே ஓடின வண்டி தான். எல்லாம் லோ மைலேஜ் வண்டி ஓனதான். மேக்ஸிமம் நம்மக்கிட்ட எல்லாமே லோ மைலேஜ் வண்டி தான் சார் இருக்குது. வாங்க, எல்லாமே குவாலிட்டியான வண்டி, நல்லா சர்வீஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்கோம். ஆயிலெலாம் மாற்றி நல்லா தெளிவாக வச்சுருக்கோம் வண்டி. வாங்க, நேராக வாங்க, வண்டி பாருங்கள். ரேட்டு சொல்கிறேன், உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு செட் ஆகும்னு கேளுங்க. எதுவும் எந்த ரேட் எந்த வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. எதுவும் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். வாங்க, பார்கெயின் பண்ணி பேசிக்கலாம். வாங்க, நேரில் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு சாதா வண்டிங்க. நாலு கீர் வண்டி, சாதா வண்டி, சாதா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் வந்தது பாருங்க சாதா, அந்த மாதிரி சாதா வண்டி டைப்பு. ஆனால் பிஎஸ் சிக்ஸ் வண்டிங்க இது. நாலு கீர் வண்டி, ரவுண்டு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸுங்க. இந்த பிஎஸ் சிக்ஸில் இப்போ ஓரளவுக்கு இந்த கோல்டு ப்ளஸ்னு வர வண்டிலாம் கோல்டு ப்ளஸ்லாம் வந்து நல்லா ஒரு கம்ப்ளைண்ட்டு முதல்ல இருபது இருபத்தொன்னில் வர மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இதில் வரலங்க. ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Tata Ace gold plus fault எதுவும் வைக்கிறது கிடையாது, ஜாஸ்தி ஃபால்ட் வைக்கிறது கிடையாது. பிக்கப்லாம் நல்லா ஹெவியாக இருக்கும். எழுபது எண்பது ஈஸியாக போகுதுங்க. எழுபது எழுபத்தஞ்சு ஈஸியாக போகுங்க. நல்லா லோடு இழுக்கிறதும் நல்லா இழுவெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும் வண்டிலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதத்து வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நாலு டயரு நல்லா இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்த டயரு ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். பேக்கில் நாலு ரெண்டு டயரும் புது டயரு, எம்ஆர்எஃப். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். வண்டி வந்து நாலு ஐம்பது விலை சொல்கிறோம். ஒரு நாலே கால் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாங்க.
நாலு ஐம்பது சொல்கிறோம், நாலே கால் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு பத்து டு இருபது ரூபா எடுத்துகிட்டு வந்தால் போதும். இந்த வண்டிக்கெல்லாம் இனிஷியல் அமௌண்ட்டு பத்து இருபது எடுத்துகிட்டு வந்தால் போதுங்க. அந்த டாக்குமெண்ட் சார்ஜ் இனிஷியலுக்கு ஒரு எடுத்துகிட்டு வந்தால் போதும். இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டி நல்லா இருக்கும். புது பாடி கட்டியிருக்குங்க. நல்லா புது பாடி, நல்லா சேனல் பாடி ஹெவியாக இருக்கும். பைப் பாடியில் சேனலுங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது டி திருச்சியில் இருந்த டிடி கோச்சில் கட்டுறாங்க பாருங்க, அந்த மாதிரி கட்டி வச்சிருக்குங்க. நல்லா ஹெவி பாடிங்க. டயர்லாம் பாருங்க, நாலு நல்லா புதுசாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கி ஷோரூமில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஏழு லட்சம் வருதுங்க. நம்மகிட்ட வெறும் நாலரை தான் சொல்கிறோம், நாலே கால் ரூபாய்க்கு கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு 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 டு மூன்றரை லட்ச ரூபா அளவுக்கு உங்களுக்கு மிச்சமாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சு ஓட்டுனீங்கன்னா நீங்கள் இந்த அஞ்சாறு அஞ்சாறு வருஷத்துக்கு ஈஸியாக கை வைக்காத ஓட்டலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், சிங்கிள் ஓனரு, ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டயர் நல்லா இருக்கும். நாலு டயர் புது டயருங்க, புது பேட்ரி. பாடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சேனலு, நல்லா ஹைட்டு பாடி, நல்லா லாங்கு லாங் ஓட்டுறவங்களுக்கு நல்லா ஹைட்டாக லோடு, வாழைக்காய் லோடு ஏற்றுறவங்க, இந்த பழ பழம் ஏற்றுறவங்க, இந்த மாதிரிக்கெல்லாம் இவங்களுக்குலாம் நல்லா நல்லா கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது பதினேழு பதினெட்டு தருதுங்க மைலேஜ் ஒரு லிட்டருக்கு டீசலுக்கு. நல்லா சின்ன வண்டி டாடா ஏஸ் அளவுக்கு டீசல் போட்டேன்னா இப்போ டாடா ஏஸுக்கு ஒரு லிட்டருக்கு பதினேழு பதினெட்டு தான் தருது. இந்த இன்ட்ரா we thirty பெரிய வண்டிங்க, இதுவும் பதினேழு பதினெட்டு அளவுக்கு தருங்க மைலேஜ். நல்லா உங்களுக்கு டாடா ஏஸ் ப்ரைஸ்லேயே நாங்கள் தரோங்க. இது புது வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வருதுங்க ஷோரூமில். ஒம்பது அறுபது சொல்கிறாங்க, ஒம்பது நாற்பதுக்கு ஷோரூமில் ஃபைனல் பண்ணி தருவாங்க. பாடி கட்டாத வெறும் சேஸ் மட்டுங்க, கம்பெனி தொட்டியோட வருங்க. நம்ம பாடி கட்டின வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. கிலோமீட்ரு ஐம்பத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்குங்க. Single hand own cum driver ஓட்டின வண்டி தாங்க இது. வண்டி ஒன்லி ஒன்லி வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஏற்றிட்டு போய் ஏற்றிட்டு வந்தது தாங்க வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் ஒரு ஆறே முக்கால் ரூபா சொல்கிறாங்க, ஒரு ஆறு ஐம்பது ஃபைனல் பண்ணலான்னு இருக்குங்க. ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுத்துகிட்டு வந்தால் போதும். இந்த வண்டிக்கெல்லாம் ஃபுல்லாக ஒரு ஆறு லட்ச ரூபா அளவுக்கு லோன் தருவாங்க. மீதி நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். மீதி வந்து நீங்கள் கட்டிட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வருங்க. நேரில் வாங்க, ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா இன்னும் ஒரு பத்தாயிரம் எடுத்துட்டு வந்தால் கூட போதுங்க, நல்லா பண்ணி தந்துடலாங்க. எல்லா ஃபைனான்ஸ்லையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சோழமண்டலம், டாடா மோட்டார்ஸு, ஈகுடாஸு, இண்டோஸ்டாரு, வெரிட்டாஸு, ஃபினர்ஜி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் இருக்குங்க. ஸ்ரீராம் கூட போட்டுக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா எந்த ஃபைனான்ஸ் உங்களுக்கு வட்டி கம்மி, உங்களுக்கு எது உங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகும், இல்லை உங்கள் ரிலேஷன் யாராக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்போது எந்த ஃபைனான்ஸ் நீங்கள் சொல்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் போட்டு தரதுக்கு ரெடியாக இருக்குங்க. நீங்கள் வாங்க, வண்டி பிடிச்சிருந்தா போதும், நான் நெகோசியேஷன் பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கும். நேரில் வாங்க, பேசிக்கலாங்க. டைம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இது லோ பட்ஜெட்டில் லோ மாடல் அசோக் லேலண்ட் தோஸ்து. நம்மகிட்ட இருக்கிற வண்டி ஃபுல்லாகவே எல்லாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபது, இருபத்தொன்று இதுக்கு மேலே தாங்க நம்மகிட்ட வண்டியே. இது மட்டும் தாங்க இந்த வண்டி பாருங்க, இந்த வண்டி மட்டும் தாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ஒரு லோ பட்ஜெட் வண்டி, எனக்கு ஒரு பெரிய வண்டி வேணும்னு கேட்குறவங்களுக்கு நிறைய பேர் கஸ்டமர் எங்களை வந்து நான் என்னங்க எங்க எல்லா வண்டியுமே நீங்கள் லேட்டஸ்ட்டாகவே வச்சிருக்கீங்க, இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாவது இருபத்தி மூணாவே வச்சிருக்கீங்க, என்கிட்ட உங்ககிட்ட என்ன ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூணு ரூபாய் மூணாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் வண்டியே இல்லை, எல்லாமே ஏழு லட்சம் எட்டு லட்சம் சொல்கிறீங்க, ஆறு லட்சம் சொல்கிறீங்க, அஞ்சரை லட்சம் சொல்கிறீங்க, அஞ்சு லட்சம் சொல்கிறீங்க, இதே தான் சொல்கிறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது தாங்க விலை சொல்கிறோம். இது வந்து ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், அசோக் லேலண்ட் தோஸ்து, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோதான் சொல்கிறோம். நாலு டயரும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ஹைட்டு பாடி, நல்லா பாச்சனல் பாடி போட்டு நல்லா ஹெவியாக இருக்குதுங்க. பாடிலாம் பாருங்கள், நல்லா ஹெவி பாடி. இது பாருங்க, எல்லாம் எம்எம் இதெல்லாம் பார்த்தா ஒன்றரை ஒன்றரை ஆங்கிள் போட்டு நல்லா ஹெவியாக கட்டி வச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிலாம் வச்சு நீங்கள் ஒரு குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம் ஈஸியாக. இதெல்லாம் வச்சு ரன் பண்ணிக்கலாங்க. இது வண்டி இன்ஜின்லாம் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நல்லா ஹெவி பாடி, நல்லா நல்லா கட்டு தட்டி முறையாக வச்சுருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு ஐம்பது தான் விலை சொல்கிறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, ப்ரைஸ் வந்து நெகோசியேஷன் தான். நேரில் வாங்க. இது வந்து வருஷம் கரண்ட், ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு கரெக்ட். இது கரெக்ட் கரண்ட்டில் கொடுத்துருவோம். சரண்டர் பண்ணி ரெடியாக வச்சுருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா விலை பேசி முடிச்சிங்கன்னா ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா மூணு நாலு நாளில் வண்டி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கலாங்க. வாங்க பேசிக்கலாம், நேரில் வந்தால் போதும், பண்ணிக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் பா எட்டாயிரம் கிலோமீட்டர் அளவு தாங்க ஓடி இருக்கு வண்டி. நல்லா குவாலிட்டியான வண்டிங்க. நல்லா ஹெவி பாடி, நல்ல சேனல், ஹெவி சேனலு, நல்லா ஹெவியான பாடி கட்டியிருக்காங்க. நல்லா ஹெவி பாடி. இது வந்து இந்த பாடி வந்து நம்ம கட்டலைங்க, கஸ்டமரே கட்டின பாடி. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கட்டியிருக்காரு. நல்லா ஒன்றரை ஆங்கிள் போட்டு நல்லா ஹெவியாக கட்டியிருக்காருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்பதாயிரமே எட்டாயிரமே தான் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனியில் வந்த டயர் அப்படியே தொண்ணூறு பைசா டயர் அப்படியே புதுசாகவே இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலே முக்கால் ரூபா சொல்கிறோம், ஒரு நாலு ஐம்பது கொடுத்துடலாம். இந்த வண்டி ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி லோ மைலேஜ், பத்தாயிரங்குள்ளே ஓடின வண்டி தாங்க இது. இதெல்லாம் இன்னைக்கு புது வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை லட்சம் வருதுங்க. இது பாருங்க, ரவுண்ட் டூம் வண்டிங்க இது. இப்போதைக்கு லேட்டஸ்ட் இப்போ இந்த இப்போல்லாம் வந்து பட்டர்ஃப்ளை டூம் தான் வருதுங்க இப்போ புது வண்டி பூரா. நம்ம இது ஓல்டு மாடல்லே லோ மைலேஜ் ஓடின வண்டிங்க. நல்ல முறையான வண்டி. எடுத்து போனீங்கன்னா இதெல்லாம் வந்து கோல்டு ப்ளஸ் வந்து ஜாஸ்தி ஃபால்ட் வைக்கல. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு இதை ரெடி பண்ணி வச்சு நல்லா ஓட்டிக்கினீங்கன்னா ஒரு ஃபேமிலி ஈஸியாக ரன் பண்ணிக்கலாம். நல்லா கரெக்டாக உழைச்சா கண்டிப்பாக இதில் வந்து பலன் கிடைக்கும். வாங்க, இந்த வண்டி நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் எட்டுன்னு வந்தால் போதுங்க. நாலே முக்கால் ரூபா சொல்கிறேன்னா நாலு ஐம்பது லோனே பண்ணிக்கலாங்க. சொந்த வீடு, லைசன்ஸ்லாம் வச்சிருந்தீங்கன்னா நாலு ஐம்பது அளவுக்கு லோனே பண்ணிக்கலாங்க. வாங்க பண்ணிக்கலாம். சார் வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத பதினோராவது மாதத்து வண்டி, இருபத்தி ரெண்டு ஏழாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு. மேனுஃபேக்சரிங் ப இருபத்தொன்று, ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாவது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆறாவது மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் எல்லாம் நல்லா நல்ல முறையாக இருக்குங்க. டாடா ஏஸ் கோல்டுங்க. பாருங்க, நம்ம இந்த வண்டியினுடைய இன்டீரியர்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்டீரியர்லாம் நல்லா குவாலிட்டியாக நீட்டாக இருக்குங்க. கிலோமீட்டரையும் பாருங்க, வண்டி பாருங்க பாருங்க கிலோமீட்டர் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விலை பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ சொல்கிறோன்னா இந்த வண்டி ஒரு நாலே முக்கால் ரூபா சொல்கிறோம். நாலாயிரம் ரூபா கிடையாதுங்க, நாலே கால் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாங்க. நேரில் வாங்க, ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கெல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க. பத்தாயிரம் டு இருபதாயிரம் முதல்ல இருந்தால் போதும் அட்வான்ஸு. இந்த வண்டிக்கெல்லாம் ஃபுல்லாக லோன் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த வண்டிலாம் வந்து பாருங்கள், நல்லா ஹெவி பாச்சனல் தொட்டி போட்டு பாடி கட்டியிருக்குங்க. நல்லா ஹெவி பாடிங்க. நல்லா இதெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு நீங்கள் கையை வைக்க தேவையில்லைங்க. நல்லா வந்து உழைக்குங்க அந்த தொட்டிலாம். நல்லா ஹெவி பாடி நல்லா இருக்குது, மெயின்டைன் பண்ணி நல்லா முறையாக இருக்குங்க வண்டி. நீங்கள் நேரில் வாங்க. இந்த பாருங்க, ஸ்டெப்னிலாம் கூட நல்லா இருக்குங்க. நல்லா முறையான வண்டிங்க. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். டாடா ஏஸ் நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து டு பாஞ்சு வண்டி கிட்ட இருக்குங்க. டாடா ஏஸு, இன்ட்ரா, படா தோஸ்து, தோஸ்து, தோஸ்து நாலு போல்டு, அஞ்சு bolt, Intra V thirty, V fifty, எல்லா ரகமான வண்டியும் நம்ம லோடு வண்டியில் எல்சிவி டைப்பில் இருக்கிற வண்டி எல்லா வண்டியும் இருக்குங்க. ஸ்மால் ஸ்மால் வண்டி இருக்குது, இது எல்சிவி இருக்குது, எல்லா டைப்பான வண்டியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. தொண்ணூத்தொம்பது சதவீதம் எல்லாமே சிங்கிள் ஓனர் தாங்க. ஏதாச்சும் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு, இருபத்தி ப பதினாலு, பதினாறு இருக்குது பாருங்க, இதெல்லாம் தாங்க ரெண்டு ஓனர் வரும். மீதி எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே லேட்டஸ்ட் தாங்க. மேக்ஸிமம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தான் இருக்குது. அனைத்து வண்டியுமே சிங்கிள் ஹேண்ட் வண்டி தாங்க நம்ம எடுக்கிறது. நம்ம ஜெயம் கார்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிங்கிள் ஓனர் வண்டி தான் மேக்ஸிமம் இருக்குங்க. பாருங்க, பண்ணிக்கலாம். வாங்க, நேரில் லோன் பண்ணி தந்துடுறாங்க தந்துடுறாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஹேண்டு வண்டி, நல்லா ஹைட்டு பாடி. ஒரு பாத்திரம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, ஒரு வாழை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, ஒரு டென்ட் போட்டு அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு ஒரு காய்கறி விற்கலான்றவங்களுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தார்பா கீர்பா போட்டு கட்டி அப்படியே காய்கறி வியாபாரம் டென்ட் போட்டு கட்டி வியாபாரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனரு, வெறும் ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இந்த வண்டி நல்லா இருக்குங்க. டயர் கீர்லாம் பாருங்க, கம்பெனியில் வந்த டயர் அப்படியே கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குது. ரேடியல் டயர் பாருங்க, நல்லா இருக்குங்க இந்த வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டி பாருங்க, எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வண்டி இன்டீரியர் எப்படி இருக்கலாம்னு பார்க்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க ஜி பாருங்க, இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா சீட்டு கவர் கூட பி பிரிக்காமல் இருக்குங்க. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சீட்டு கவர்லாம் கூட பிரிக்காமல் தான் இருக்குங்க. வண்டி பாருங்க, வெறும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. நல்லா இந்த வண்டிலாம் வந்து ஒரு கொரியருக்கு ஓடி இருந்தது. இது ஒரு சிம்பிளாக ஒரு ரெண்டாயிரம் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் அளவுக்கு ஓடுற அளவுக்கு தான் இருந்ததுங்க டெய்லி. இது டியூ கட்டாமல் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. யாரில் ஒரு ஆறு ஏழு மாதம் நின்றுதுங்க. அதனால ஓட்டமே இல்லைங்க. கம்பெனியில் வந்த டயர் அப்படியே இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இது டியூ கட்டாமல் சீஸ் பண்ணிட்டாங்க இந்த வண்டியை. இந்த வண்டியை நம்ம நம்ம கம்பெனி மூலியமாக நம்ம பேசி எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணுறோங்க. வண்டி குவாலிட்டியான வண்டிங்க. இதை வாங்க பேசிக்கலாம். விலை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாலே முக்கால் அளவுக்கு தான் விலை சொல்கிறோம். நாலு ஐம்பது கொடுக்கலாங்க. நேரில் வாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இருந்தாக்கா மீதி லோன் போட்டுக்கலாங்க. நாலு ரூபா நாலாயிரம் ரூபா அளவுக்கு லோன் தருவாங்க. நீங்கள் உங்ககிட்ட அதுக்கு உண்டான ப்ரொஃபைல் நல்லா இருக்கணும், லைசன்ஸ் இருந்து ஒரு சொந்த வீடு இருந்ததுன்னா உடனே பண்ணிக்கலாங்க லோனு.
சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸில் zip zip X L low budget வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் அளவுக்கு தொட்டி இருக்குங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தருங்க லிட்டருக்கு. ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தருங்க வண்டி. இது தொட்டி பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட ஒரு ஆறே முக்கால் ஏழு அடி தொட்டி உள்ள வண்டிங்க. இது டாடா ஏஸில் சைஸில் என்ன தொட்டி இருக்கோ அதே அளவுக்கு இருக்குங்க இந்த தொட்டி. இது பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா தரும். இது சின்ன வண்டிங்க. இது ஒரு ரெண்டே கால் ரூபா பட்ஜெட் வண்டிங்க. இது ரெண்டே கால் ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு பத்து அந்த ரேஞ்சுக்கு தரலாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி பேசிக்கலாங்க. வாங்க, இந்த வண்டி பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா டாடா ஏஸு கோல்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிஎஸ் ஃபோர் வண்டி. நம்மக்கிட்ட நிறைய பிஎஸ் சிக்ஸ் வண்டி தான் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் ஒருத்தவங்க ரெண்டு பேர் வராங்க. இப்போ பிஎஸ் ஃபோர் வண்டிக்கும் பிஎஸ் சிக்ஸ் வண்டிக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க மாட்டேங்குது. பிஎஸ் ஃபோர் வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, இன்னைக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ், நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு மூணு எண்பது அந்த அளவுக்கு நம்ம ஃபைனல் பண்ணி கொடுக்கலாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் பிஎஸ் சிக்ஸ் வண்டியை நம்ம நாலாயிரம் ரூபாய் நாலு ரூபா ரேஞ்சுக்கு நாலே கால் ரூபா ரேஞ்சுக்கு தான் கொடுக்குறோம் விலை. அதனால் பிஎஸ் ஃபோரு கம்பல்சரி எனக்கு பிஎஸ் ஃபோர் தான் வண்டி வேணும் அப்படின்ற மாதிரி வண்டி வரவங்களுக்கு இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி வே எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், பேப்பர் சரண்டர் பண்ணி வச்சுருக்கோம். எந்த ஊரில் நீங்கள் கே எந்த ஊர் கஸ்டமரோ அந்த ஊர் ஆர்டிஓ, உங்கள் ஆர்டிஓ எந்த ஆர்டிஓ அங்கே அங்கே பிஓஎன்ஓசி போட்டு எஃப்சி எடுத்து கொடுத்துடலாங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா சொல்கிறாங்க. மூணு எண்பது ஃபைனல் பண்ணலாங்க. பாருங்க, நாலு டயர் புதுசு, ரெண்டு ஓனரு, பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கலன்றாங்க. வாங்க பேசிக்கலாம். ப்ரைஸ் ஆ சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Tata Ace H D H D B S four வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் அளவு ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது Tata Ace H D B S four வண்டிங்க, சிங்கிள் ஹேண்ட் வண்டிங்க. பாருங்க, வண்டி நாலு டயர் புதுசு இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஹேண்டு, நல்லா புது தொட்டி, பாடியெலாம் நல்லா பாச்சானல் body, heavy body, square tube body போட்டுருக்கோம். டயர் ரெண்டு டயர்லாம் நாலும் புது கண்டிஷனில் இருக்குது. ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்சுக்கு தரலாம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணிக்கலாம். ஏதாவது எந்த ஃபைனான்ஸில் லோன் போனாலும் பண்ணிக்கலாங்க. ஒரு ஐம்பது ரூபா டு ஒரு எழுபது ரூபா அந்த வண்டிக்கு முதல் தேவை மாரி இருக்குங்க. எடுத்துகிட்டு வாங்க, பண்ணிக்கலாங்க இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு டாடா ஏஸு ஹெச்டி பதிமூணு ரெண்டு வண்டி வந்து மூணு ஓனர் வண்டிங்க. எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கொடுத்துருவோங்க. நாலு டயரு எல்லாம் ஒரு ஃபுல் கண்டிஷன் இருக்குது. விலை வந்து ஒரு ரெண்டு அறுபது சொல்கிறேங்க. ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு பண்ணலாம். இதை வாங்க, நேரில் வாங்க. ப்ரைஸு ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வாங்க, நெகோசியேஷன் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கும். லோன் கூட பண்ணி தரனாலும் பண்ணி தரலாம். ரெண்டு லட்ச ரூபாவுக்கு லோன் தருவாங்க. வாங்க, பேசிக்கலாம், பண்ணி தரேன். வாங்க, விழுப்புரம் வாங்க, ஜெயம் கார்ஸுக்கு வாங்க, பண்ணிக்கலாம்.